நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் சரஸ்வதி பூஜை, விஜயதசமி விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. நகர்ப்பகுதிகளில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக சுற்றுலா வாகனங்கள் அணிவகுத்து காத்திருந்து ஊர்ந்தபடி மலைச்சாலையில் பயணம், கடும் போக்குவரத்து நெரிசல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுவது வழக்கம். இந்நிலையில் ஆயுத பூஜை, விஜயதசமி உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகையானது கடந்த 2 நாட்களாக அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக அப்சர்வேட்டரி, கலையரங்கம், மூஞ்சிக்கல், உகார்த்தே நகர், சீனிவாசபுரம், கல்லறை மேடு உள்ளிட்ட நகரின் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. மேலும் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் அணிவகுத்து காத்திருந்து ஊர்ந்தபடி மலைச்சாலையில் பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு உரிய நேரத்தில் செல்ல முடியாமல் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். விரைவில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு மாற்று சாலை மற்றும் வாகனங்கள் நிறுத்தும் இடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.